அப்போ மிகுதியா இருப்பது பக்தி என்றும் யோகம் என்பது நொடி போதுதான் சொல்றான். அப்ப இந்த யோகத்தை யார் செய்துன்னு கேட்டான். சாட்சாத் பரபிரம்ம சுரூபமாக இருக்கக்கூடிய அகத்தீசன் தான் இந்த வாசி யோகத்தை நடத்தி தர முடியும். அப்ப என்ன சொல்றான், இந்த யோகத்தை மட்டும் பேசுகின்ற மக்கள் யாருன்னு கேட்டான். அவங்க சமுதாயத்தை வஞ்சிக்கக்கூடிய மக்கள், யோகத்தை பற்றி பேசுகின்ற மக்கள், மூச்சு காற்றை பற்றி பேசுகின்ற மக்கள் அத்தனை பேரும் சமூக விரோதிகள் என்றும் ஆன்மீக விரோதிகள் என்றும் பலகீனமான அறிவுள்ள மக்கள் என்றும் சமுதாயத்தை பல்வேறு மக்களை நோய்வாய்ப்பட்டு அல்லல்பட்டு தடுமாறி எல்லோரும் எல்லா மக்களும் நோய்வாய்ப்பட்டு இறப்பதற்கு காரணமாக யார் காரணத்துக்கு உண்டு பண்ணுகின்ற மக்கள் தான் யோகத்தை பற்றி பேசுறான். அப்ப என்ன சொல்றான், இந்த இதோடைய தாத்பரியம், இந்த பாரம்பரியம், அது பண்பு அறியாத மக்கள் யோகம் இப்ப வாசி இப்படி கட்டுங்கள், இடங்களை பற்றி இடது பக்கம் வாசி எழுங்கள், வலது பக்கம் வாசி எழுங்கள், வாசியை கட்டுங்கள், இப்படியெல்லாம் சொல்லி என்ன சொல்றான், தான் ஆசானாக வேணும் என்று பல பேருக்கு தான் வந்து